My name is Yasriya. I am studying second standard. Pledge. India is my country. All Indians are my brothers and sisters. I love my country and I am proud of it. Rich and varied heritage. I shall always try to be worthy of it. I shall love my parents, teachers, all and respect and treat everyone with courtesy. I do my country when my ocean in the well-being, properties alone is my happiness. Thank you, Miss.
My name is P. Gugan.
My name is N Rohit.
I am studying seventh standard. மக்கும் குப்பை மக்காத குப்பை.
மக்கும் குப்பை மக்காத குப்பை.
அண்ணா அண்ணா எனக்கு பிஸ்கெட்டு சாக்லேட்லாம் கொடுங்கண்ணா.
இந்தா தம்பி.
அண்ணா, இந்தமாரி பிளாஸ்டிக் கவர்லாம் யூஸ் பண்ணால் மண் வளத்தை குறைக்குது, காற்று எல்லாம் மாசுபடுது. அதனால் இந்தமாரி பிளாஸ்டிக் கவர்லாம் விற்கக்கூடாதுன்னு எங்கள் மிஸ்ஸு சொல்லியிருக்காங்கண்ணா. அதனால் இதெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாதுண்ணா.
சரி தம்பி. சரி தம்பி. அப்போ மக்கும் குப்பைனா என்ன தம்பி?
மக்கும் குப்பைனா காய்கறி தோல்கள், மரத்துண்டுகள், பேப்பர் இதெல்லாம் மக்கும் குப்பைண்ணா. மக்காத குப்பைனா இப்போ இரும்பு, க பிளாஸ்டிக் கவர், பாட்டிலு அதுதாண்ணா மக்காத குப்பை.
சரி தம்பி, இனி யூஸ் பண்ண மாட்டேன் தம்பி மக்காத குப்பையெல்லாம்.
சரிண்ணா. மக்கும் குப்பை பேப்பர், காய்கறி கழிவுகள், காய்கறி கழிவுகள், மரத்துண்டுகள்.
மக்காத குப்பை bottle, plastic, biscuit cover, cover, iron. Thank you.
Thank you ma'am.
இவங்க ரெண்டு பேரும் சொன்னதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணி மண் வளத்தை கம்மிப்படுத்தாமல் இவங்க சொன்ன மாதிரி மக்கும் குப்பை மக்காத குப்பை இவங்க சொன்ன மாதிரி நம்ம மண் வளத்தை அதிகப்படுத்த பார்க்கணும். யாரும் கம்மிப்படுத்த பார்க்காதீங்க. Thank you ma'am.
Thank
நான்
Name is Seven. Studying G. Saturday, Sunday, Monday, Tuesday, Wednesday, Thursday, Friday, Saturday, Saturday, January, February, March, April, June, July, August, September, October, November, and December.
My name is I am studying sixth standard. Different shape of magnet. Bar magnet, needle magnet, ring magnet, disc disc mag, disc shape, oval shape, cylindrical shape. Thank you, ma'am.
S. Sandana Devi. I study fifth standard. சிறு பஞ்சம் மூலம் கண்மறப்பு கண்மோட்டம் கால்மறப்பு செல்லாமை என்மறப்பு இத்துறை என்றுடைத்தார் பண்மறப்பு கேட்ட நன்றட்டு கீழ்வேத தன்னாடு வாட்டன் நன்றட்டல் வனப்பு. இந்த பாடலை எழுதிய காளிதாசன். Thank you.
My name is Yashara. I'm studying fifth standard. Thirukkural. செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. நன்றி மறப்பது நன்றன்று, அன்றே மறப்பது நன்று. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவற்கு மாடல்ல மற்றையவை. ஞாலம் கருதிலும் கைகூடும் ஞாலம் கருதி இடத்தாற் செய். தக்கார் தகவிலர் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும். Thank you ma'am.
Happy morning, Miss. My name is Sri Nakshatra. I'm studying first standard. Thirukkural. பிராவம் no pain நோகை உழைப்பின்றி ஊதியம் இல்லை. East or west, home to the best. எலிவேலையானாலும் தனி வேலை வேணும். Look before you leap. ஆழம் தெரியாமல் காலே விடாதே. Time is gold. காலம் பொன் போன்றது. God is love. அன்பே கடவுள். Diamond cut diamond. முல்லை உள்ளாங்கியது. Health is wealth. நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம். Thank you, Miss. My name is B. Babisha. I'm studying in L K G. இங்கே பால் பாரதி, இனி தமிழ் பாரதி, தொடக்க பேசை பாரதி, பார்ப்போம்.
பாப்புனை பாரதி, பாண்டு பாரதி, பாண்டு பாரதி, பாடி பாட்டு பாடுமி, பாடோ போட்டு பாடுமி. Thank you, miss.
Name is K. Shivantika. My name is K. Siddharth.
My name is P. Yogamitra.
I study in second standard.
கத்திரிக்காய்க்கு
கத்திரிக்காய்க்கு கொடை பிடிக்க கற்றுக் கொடுத்தது யாரு?
அந்த
கடலை கொட்டைக்கு முத்து சிப்பி போல முடி வச்சது யாரு?
பருத்தி
செடிக்கு பஞ்சு மிட்டாய தின்ன கொடுத்தது யாரு? அது வாசனை இல்லாத காகித பூவுக்கு வண்ணம் அடிச்சது யாரு? ஆல மரத்துக்கு அத்தனை ஊஞ்சல் ஆட கொடுத்தது யாரு? தொட்டா சிணுங்கி பட்டுன்னு மூடிக்க கட்டளை விட்டது யாரு? யாரு யாரு கூறு? அதை ஏற்க பாரு. Thank you, ma'am.